நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் எச்சரிக்கை. இன்னைக்கு தலைப்பே எச்சரிக்கை தான். எச்சரிக்கை, இதுபோல் உங்கள் கைரேகை உள்ளதா? பலன் காணுதல் பத்து. இது ஒரு ஆண், அவருடைய பதினெட்டு வயது ஒரு ஆணோட கைரேகை. இதுல குருமேட்டில் மச்ச ரேகை உள்ளது, சூரிய ரேகை கோணக்குறியோட உள்ளது, ஏணிக்குறி உள்ளது. ப்ளஸ் பாயிண்ட். மைனஸ் பாயிண்ட் பார்த்தா செவ்வாய் மேட்டில் தடை கோடு, செவ்வாய் மேட்டில் தடை கோடு வருது. செவ்வாய் ரேகை சந்திர மேட்டுக்கு போகுது, தார ரேகையில பிரிவு இருக்கு, சுக்கிர வளையம் விடுபட்டு இருக்கு. இந்த மாதிரி இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒரு பதினெட்டு வயது நிரம்பிய ஒரு படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாலிபருடைய கைரேகையை போட்டிருக்கோம். இது இடது கை, இது வலது கை. இந்த மாதிரி கைரேகை இருந்தா நீங்க எது எதுல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். நீங்க எல்லாருமே இந்த காணொலியை பார்க்கணும். பார்க்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இது மாதிரி கைரேகையில் இருந்தா திருத்தி கொள்ள முடியும். இந்த நபர் பதினெட்டு வயதிலே நம்மளை தொடர்பு கொண்டு இந்த கைரேகையை காமிச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு நம்ம வந்து அட்வைஸும் கொடுத்துருக்கோம், சரிங்களா? இப்போ கைரேகையை பார்த்தோன்னே நம்ம ஆயில் ரேகையை பாருங்க. ஆயில் ரேகை டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா புரிஞ்சுங்க. இங்க ஒரு ரேகை வருது, அதுக்கப்புறம் புத்தி ரேகையில போயிட்டு இதுதான் ஆயில் ரேகை வருது. அதே மாதிரி இந்த கையிலையும் பாருங்க, புத்தி ரேகையில பாதி தூரம் வருது, இந்த சனிமேட்டு வரைக்கும் வருது புத்தி ரேகை. அதுல இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு வருது. அப்படியே சனிமேட்டுக்கு ரேகை போகுது, விதி ரேகை. இது வந்து ஆயில் ரேகை. புத்தி ரேகையிலிருந்து இது வந்து செவ்வாய் ரேகை. முதல்ல வர்றது செவ்வாய் ரேகை. அந்த ஆயில் ரேகை பாருங்க, புத்தி ரேகையிலே கொஞ்சம் தூரம் பிரயாணம் பண்ணி அதுக்கப்புறம் கீழே வருது. இதுதான் ஆயில் ரேகை. நீளமா வரதான் ஆயில் ரேகை, சரிங்களா? இது ஆயில் ரேகை. முதல்ல வர்றது ஆயில் ரேகைன்னு நினைக்கக்கூடாது. இது வந்து ஒரு வளைஞ்சு வருது பாருங்க, இதுதான் ஆயில் ரேகை. புத்தி ரேகையிலே சனிமேட்டு வரைக்கும் வந்து அதுக்கப்புறம் இப்படி வளைஞ்சு வருது, இதுதான் ஆயில் ரேகை. ஆயிலை பொறுத்தளவு நல்லா இருக்கு. ஆயில்ல ஒரு என்ன பிரச்சனைனா, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு வயசு வரைக்குமே பேரண்ட்ஸோட கட்டுப்பாட்டில் இருப்பாரு. பேரண்ட்ஸோட செலவு, அவங்கள பணம் வந்து செலவுக்கு கொடுப்பாங்க. அவங்களோட நல்லா ஜாலியாக சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த புத்தி ரேகையிலிருந்து ஆயில் ரேகை எப்பொழுது பிரிகிறதோ அந்த வயதுக்கு மேல தான் சுயமா முடிவெடுக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் உருவாகிறது. இப்போ பதினெட்டு வயசுல வந்திருக்காரு, இருபது இருபத்தஞ்சு இன்னும் ஒரு ஏழு வருஷம் வரைக்கும் பேரண்ட்ஸோடயே இருப்பார். அப்போ பேரண்ட்ஸோட இருக்கும்போது என்ன தவறு செய்தாலும் அந்த பேரண்ட்ஸ் தான் பொறுப்பு. ஆனால் பேரண்ட்ஸ் கண்டுக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கு இந்த கை. இந்த ஆயில் ரேகை பாருங்க, புத்தி ரேகையில கொஞ்சம் தூரம் பிரயாணம் பண்ணியிருக்கு. செவ்வாய் ரேகையும் இருக்கு, ரெண்டு கையிலையும் செவ்வாய் ரேகை இருக்கு. புத்தி ரேகை நல்லா சிறப்பா இருக்கு. இருதய ரேகை வந்து குருமேட்டுக்கே போயிருக்கு, ரெண்டு கையிலையுமே குருமேட்டுக்கே போயிருக்கு. நல்ல ஒரு காதல், அன்பு, பாசம் இருக்கு. அதே மாதிரி இந்த சுக்கிர வளையம் விடுபட்டு இருக்கு. குருமேட்டுக்கு இடையில ஆரம்பிச்சு சூரிய மேட்டு வரைக்கும் வந்து பாருங்க, இது இது சுக்கிர வளையம் விடுபட்டு இருக்கு, சுக்கிர வளையம் விடுபட்டு இருக்கு. இந்த மாதிரி கை அமைப்பு இருக்கு. இவருடைய கையிலே குருமேட்டில் மச்சரேகை உள்ளது, ஏணி குறி உள்ளது, சதுரம் உள்ளது. இந்த மாதிரி அபூர்வ குறிகள் அந்த சதுரங்க இருக்கு. இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது பண வசதிக்கு குறையே இருக்காது, பணம் தேவையான அளவு வரும். அதே மாதிரி இவர் சுயமா எப்ப சார் சம்பாதிப்பாரு? இருபத்தி எட்டு வயசுல இருந்தா சுய வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. விதி ரேகை எப்போ ஆரம்பிக்குது பாருங்க, இருபத்தெட்டு வயசுல இருந்து தான் ஆரம்பிக்குது. இங்க இருபத்தெட்டு வயசுல இருந்து ரெண்டு வருமானம், ரெண்டு மூணு வருமானம் காமிக்குது. அதே மாதிரி வருமானம் வருது. இருபத்தெட்டு வயசு வரைக்கும் வருமானம் சுத்தமா கிடையாது, அவருடைய சுய வருமானம் கிடையாது. அவருக்கு பேக்ரவுண்ட் எல்லாம் இருக்கு, பூர்வீக நிலம், இடம், சொத்து பத்து எல்லாமே இருக்கு. அதனால பெற்றோர்கள் மூலமாக அவர் நல்லா சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல என்ன ஒரு மைனஸ் தான் நிறைய இருக்கு. பிளஸ் பாயிண்ட்னா குருமேட்ல ஒரு மச்ச ரேகை போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறுவது, ஏணி படிப்படியாக வாழ்வில் முன்னுக்கு வர்றது. சதுரம் வந்து இடம், நிலம், சொத்து பத்து இதுல வந்து நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல மைனஸ் பாயிண்ட் தான் நிறைய இருக்கு. மைனஸ் பாயிண்ட்னு எடுக்கும் பொழுது முதல்ல இந்த சுக்கிர வளையத்தை பார்க்கணும். சுக்கிரமேட்ல செல்வாக்கு ரேகையும் இருக்கு, ரெண்டு சுக்கிரமேட்லையும் செல்வாக்கு ரேகை இருக்கு. இந்த சுக்கிர வளையம் இருக்குல்ல, அது விடுபட்டு இருக்கு. விடுபட்டு இருக்கும்போது அவருக்கு பதினெட்டு வயசு. அப்ப பதினாறுல இருந்தே அவருக்கு ஆசை, எதிர்பாலின மேல் ஆசை, காதல், அன்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டு லவ் ஃபெயிலியர் ஆயிரும். இப்ப இது வரைக்குமே ஒரு லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிரும். அதுக்கப்புறம் இருபத்தி மூணுக்குள்ளால ஒரு லவ் ஃபெயிலியர் ஆயிரும். இருபத்தஞ்சுல இருந்து முப்பதுக்குள்ள கல்யாணம் நடக்கும். கல்யாண வாழ்க்கையிலும் பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தாரரேகை பிரிஞ்சிருக்கு, சரிங்களா? குழந்தை ரெண்டு இருக்கு. ஆனாலும் இவருடைய கையை பாருங்க, முதல்ல இந்த குரு அந்த சுக்கிர வளையம் விடுபட்டு இருந்தால் ஆசை, எதிர்பாலின மேல் ஆசை, அன்பு, காதல் அதிகமா இருக்கும், காமம் அதிகமா இருக்கும். இதனால் சுய இன்ப பழக்கங்கள் வரும், நிறைய நிர்வாண படங்களை பார்த்து ரசிப்பது, ஓரின சேர்க்கை ஈடுபடுவது, பிரவுன் சுகர், கஞ்சா இந்த மாதிரி போதை பழக்கத்துக்கு அடிமையாவது, இந்த மாதிரி தவறான எண்ணங்கள் உருவாகும். அவங்க செய்கிறாங்களோ இல்லையோ அந்த எண்ணம் உருவாகும். தவறான எண்ணங்கள், சுய இன்ப பழக்கம் வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பதினெட்டு வயசுல வந்ததுனால அந்த நபருக்கு இது மாதிரி கைரேகை உங்க கையில இருக்கான்னு பாருங்க, எச்சரிக்கை. இவருடைய பலனையும் சொல்றேன், எச்சரிக்கையும் சொல்றேன். அதுக்கப்புறம் இந்த சுக்கிர வளையத்தை பார்த்துட்டோமா? சுக்கிர மேட்டில் செல்வாக்கு ரேகை இருக்கு. நிறைய பெண்கள் தொடர்பு, பெண்கள் ஆண் நண்பர்கள் பெண் நண்பர்களோட தொடர்பு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த சுக்கிரமேட்டில் பக்கத்தில் வர்றது செவ்வாய். இந்த இது வந்து கீழ் செவ்வாய். இந்த கீழ் செவ்வாயிலேருந்து பாருங்க, ரெண்டு கையிலையுமே நிறைய கோடு, தடை கோடு வருது. செவ்வாய் மேட்டில் தடை கோடு வருது. ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ இன்னும் ரெண்டு மூணு கூட இருக்கு, சின்ன சின்னதாக இருக்கு. இப்போ சண்டை சச்சரவு பிரச்சனை, சண்டை சச்சரவு பிரச்சனை. செவ்வாய்னா ஆண், அந்த ஆணால் அவர் ஆண் இல்லையா, ஆனால் ஆணுக்கு பிரச்சனை, விரோதத்தால் பிரச்சனை, சண்டை சச்சரவு. ஒரு இப்போ இப்பயே ஆரம்பிச்சிருச்சு. பதினெட்டு இருபத்தி மூணு முப்பது முப்பத்தஞ்சு இந்த வயசுல சண்டை சச்சரவு பிரச்சனை விரோதத்தால் மனம் பாதிக்கப்படுகிறது. புத்தி ரேகை கட் பண்ணும்போது, ஆயில் ரேகை கட்டும்போது உடல்நல பாதிக்கப்படுகிறது. விதியை கட் பண்ணும்போது பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது. இறுதியை வரைக்கும் போகுது. அப்போ சொந்தக்காரங்க வரைக்கும் பாதிக்கப்படும். கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் இது மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினெட்டு வயசுல வந்ததுனால இதை வந்து முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ரெண்டு கையிலையுமே இருக்குது, முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி சண்டை சச்சரவை நிறுத்திட்டு சமாதானமாக போகிறதுக்கு முயற்சி பண்ணோம்னா இந்த ரேகை மறைஞ்சிடும். நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த செவ்வாய் மேட்டில் குறுக்கு கோடுகள், தடை கோடுகள், விரோதத்தால் வரக்கூடிய கோடுகள் வந்தால், கண்டால் அந்த வயதில் உங்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல எச்சரிக்கை, ஒரு பதினெட்டு வயசுல வந்ததுனால நம்ம எச்சரிக்கை பண்றோம். இது எச்சரிக்கையான காணொலி தான். இந்த இந்த ரேகை இப்படி போகும்போது எந்த வயசுல இப்படி கிராஸ் ஆகுதோ அந்த வயசுல உங்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த எச்சரிக்கையை கண்டுக்கல, சமாதானமா போகலன்னா சண்டை சச்சரவு பிரச்சனை கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் செவ்வாய் ரேகையிலிருந்து ஒரு ரேகை சந்திரமேட்டுக்கு போகுது. செவ்வாய் ரேகையிலிருந்து ஒரு ரேகை சந்திரமேட்டுக்கு போகுது. அந்த மாதிரி ரேகை போகும்போது அந்த வயதில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுன்னு வச்சுங்க, அது போதைக்கு அடிமையாகி ஒன்று தண்ணியில் இருக்கலாம், இல்லை ப்ரௌன் சுகர் கஞ்சா இதில் ஒரு பெண்களுக்கு அடிமையாகி மது மாது இதில் அடிமையாகி இந்த வயதில் நாற்பத்தஞ்சு டு ஐம்பது வயதில் மரணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த செவ்வாய் ரேகையிலேருந்து சந்திரமேட்டுக்கு போகும்போது தண்ணி, இது செவ்வாய் வந்து இது சந்திரன் வந்து தண்ணி, செவ்வாய் வந்து நிலம். அங்கு இருந்து இந்த செவ்வாய் வீரம் வீரியத்திலிருந்து பிரச்சனை வந்து தண்ணி போட்டு மரணம் அடையலாம், பிரவுன் சுகர் கஞ்சாவினால் மரணம் அடையலாம், ஏதோ ஒரு போதை வஸ்து மது மாது இந்த மாதிரி விஷயங்கள்ல அவர் அடிமையாகி மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்புண்டு. இது மாறலாம், மாற்றக்கூடிய வல்லமையை இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு.
இந்த மாதிரி ரேகை தவறான ரேகை வரும் பொழுது புத்தி ரேகை நல்லா இருக்கு இல்லையா அவருக்கு, அந்த புத்தி ரேகையை கொண்டு மாற்ற முயற்சி செய்தால் கண்டிப்பாக மாற்ற முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக நடந்தே தீரும். இது எதுக்கு நான் சொல்றேன்னா எச்சரிக்கை. இந்த மாதிரி செவ்வாய் ரேகையிலேருந்து ஒரு ரேகை சந்திரமேட்டுக்கு போச்சுன்னா மது போதை பழக்கத்தினால் உங்களுக்கு அந்த வயதில் இறப்பு வருவதற்கு வாய்ப்புண்டு, அடிமையாவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒன்று சுக்கிர வளையம், ரெண்டு செவ்வாய் ரேகை, மூணு செவ்வாய் ரேகையிலிருந்து இது செவ்வாய் ரேகையில தடைக்கோடு, ஒன் மூணு செவ்வாய் ரேகையிலிருந்து ஒரு ரேகை சந்திரமேட்டுக்கு போறது. அதே மாதிரி தார் ரேகையில பிரிவு இருக்கு. இந்த மாதிரி பிரிவு இருந்தாலும் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கையை பார்த்த உடனே முதல்ல கை வந்து இவருக்கு சாஃப்டா இருக்கு, கை நல்ல கை இருந்தாலும் கஷ்டம், கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில் முறை. அவருக்கு அவர் வந்து கை வந்து நடுத்தரமான ஒரு கைன்னு வச்சுங்களேன். செல்வாக்கு ரேகை இருக்கு சுக்கிரமேட்டில். செல்வாக்கு ரேகை இருக்கும்போது நிறைய ஃப்ரெண்ட்ஸு தொடர்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் ரேகையும் இருக்குது. குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கை. செவ்வாய் ரேகை இருக்கும்போது ரொம்ப பலம், வீரம், வீரியம் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஒரு ரேகை ஒன்று பேலன்ஸ் இருக்கு, புதன் ரேகை. புதன் வீட்டுக்கு செல்லக்கூடிய ரேகை புதன் ரேகை. இந்த புதன் ரேகை இருக்கும் பொழுது வியாதி இருக்குதுன்னு அர்த்தம். என்ன வியாதி சார் இருக்கும்? இவருடைய கையை பார்த்தோன்னா என்ன வியாதி இருக்கும்? நரம்பு தளர்ச்சி, சுய இன்பத்தினால், பழக்கத்தினால், அடிமையினால் நடுக்கம், கை காலெல்லாம் நடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நரம்பு தளர்ச்சி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. செரிமான பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புதன்னாவே வியாதியை கொடுக்கக்கூடிய புதன் ரேகை இருந்துச்சுனாவே வியாதி கண்டிப்பா வரும். ஒண்ணு, இவர் வந்து எல்லாத்துக்குமே ஆசைப்படுவார். இந்த புதன் ரேகை இருக்கிறதுனால நல்லா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு நல்லா அவருக்கு எல்லாமே தேவைக்கு மேல கிடைச்சிரும். சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கும்போது தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. பணம் எச்ச எக்கச்சக்கமா வரும்பொழுது தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. நரம்பு தளர்ச்சி வருவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி செரிமான கோளாறு வர்றதுக்கு சுக்கரமேட்டில் நல்லா செவ்வாய் கிரகத்தில் அது வரும்போது நான் அதாவது வயிற்றுல செரிமான கோளாறு, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இல்லைன்னா பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் ஏதாவது ஒன்று வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இருதய நோய் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. எதை வச்சு சார் சொல்றீங்க? இந்த புதன் ரேகை வந்து இறுதி ரேகை புதன் மேட்டு வரைக்கும் போகுது பாருங்க. ரெண்டு கையிலுமே புதன் மேட்டு வரைக்கும் போகுது. இறுதி ரேகையை கட் பண்ணும்போது கண்டிப்பா அவருக்கு கிட்டத்தட்ட எந்த வயசுலன்னு பார்க்கணும். இந்த வயசுல கிட்டத்தட்ட இந்த ஆயில் ரேகையிலேருந்து கிளம்புது இல்லையா, ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல ஹார்ட்டுக்கு பிரச்சனை வரும். விபத்து, அதாவது ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும். இப்போ இது வந்து காணொலி எல்லாமே இந்த இந்த ரெண்டு இந்த பதினெட்டு வயது நபருக்கு ப்ளஸ் பாயிண்ட் நிறைய இருக்கு. பணம் நிறைய வரும். பணம் நிறைய வரும்போது சண்டை சச்சரவா வளர்த்துக்குவார். சுய இன்ப பழக்கத்துக்கு அடிமையாவார். மது மாதுக்கு அடிமையாவார். உடல்நல நரம்பு தளர்ச்சி பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கல்யாணம் பண்ணி பிரிவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. லவ் ஃபெயிலியர், ரெண்டு கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் ஃபெயிலியர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே கல்யாணம் பண்ணாலும் பிரிவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த தவறுகளை எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இவர் பதினெட்டு வயசுல வந்ததுனால இவருக்கு நம்ம அட்வைஸ் பண்ணியிருக்கோம். கேட்குறாரா கேட்கலையா அது அவருடைய எங்க நம்ம கையில் இந்த மாதிரி ரேகை இருந்ததுன்னா நம்ம சொல்றோம். உங்களுக்கு இது மாதிரி கையில் ரேகை ஏதாவது இருந்ததுன்னா பாருங்க, திருத்தி கொள்வதற்கு ஒரு ஒரு வாய்ப்பு இறைவன் நம்ம கையில வந்து இது வந்து மேப்பு, நம்ம வாழ்க்கையினுடைய மேப்பு. இதை பார்த்துட்டு இந்த வயசுல பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அதுக்கு முன்னாடியே அதெல்லாம் விட்டுட்டோம்னா பிரச்சனையே கிடையாது. இந்த கையில இந்த மாதிரி ரேகை ஏணிக்குறி இருக்கு, படிப்படியான முன்னேற்றம் இருக்கு, சூரிய ரேகை இருக்கு, சூரிய ரேகையில கோணக்குறி இருக்கு, குருமேட்டில் வந்து இன்டூ மார்க் இருக்கு, அது மேலே வந்து சேர்த்தோம்னா மச்ச ரேகையும் இருக்கு, சதுரம் இருக்கு, படிப்படியான முன்னேற்றம், அதாவது நிறைய சப்போர்ட் பண்றாங்க. சுக்கிர வலை சுக்கிரமேட்டில் வந்து செல்வாக்கு ரேகை இருக்குன்னா நிறைய சப்போர்ட்டிங் ரோல் இருக்கு, பூர்வீக இடம் நிலபலம் இருக்கு. இந்த மாதிரி கைரேகை இருந்தும் முப்பது வயசு வரைக்கும் அவங்க தாய் பெற்றோர்களோடு இல்லை அவங்களுடைய சொந்தக்காரங்களுடைய அரவணைப்புல இருந்து நல்லா பண வசதியோடு நல்லா இருக்காரு. அதனால தவறு செய்வதற்கு வாய்ப்பு உருவாகிறது. சுக்கர வளையத்தினால் சுய இன்ப பழக்கம் இந்த மாதிரி கெட்ட செயல்கள் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி ரேகைகள் வரும்போது ஆண்களினால் உங்களுக்கு விரோதம் வளர்ந்து சண்டை சச்சரவு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் ரேகையிலிருந்து ஒரு சந்திரமேட்டுக்கு ஒரு ரேகை வரும்பொழுது அந்த வயதுல வந்து மது மாது இந்த மாதிரி கெட்ட பழக்கத்தினால் உங்களுக்கு இறப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ரேகை வரும் பொழுது நான் நல்லா சொல்லிட்டேன், திரும்பவும் ஆயில் ரேகை நல்லா இருக்கு, ஆயிலுக்கு பங்கம் இல்லை. இருந்தாலும் இந்த வயசுல ஐம்பது வயசுல ஒரு கண்டம் வருகிறது. அதே மாதிரி அதே வயசுல இந்த புதன் ரேகையும் போகுது, அந்த வயசுல வந்து மரணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லைன்னா மரணம் கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி இந்த ரேகை இருக்கு பார்த்தீங்களா, இந்த செவ்வாய் மேட்டு ரேகை வந்து நிறைய விரோதம் வரும். விரோதத்தினால் சண்டை சச்சரவு கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன் வர்றதுக்கு எச்சரிக்கை, போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கை. அதே மாதிரி சுக்கிர வளையம் வரும்போது சுய இன்பத்தினால் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, நரம்பு தளர்ச்சி வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி குடும்பத்தில் பிரிவு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டு மூணு திருமணம் வந்து லவ் பண்ணி ரெண்டு மூணு ஃபெயிலியர் ஆயிரும் கல்யாணத்துக்கு முன்னாடியே. இருபத்தஞ்சு டு முப்பதுல கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் இருக்கும், குழந்தைகளும் ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கப்புறம் பிரிவு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி நம்ம கையை பார்த்தோன்னே கை எப்படிப்பட்ட கை, ஆனா பெண்ணா, என்ன வயசுல வந்திருக்காரு, அவருக்கு என்ன வயசாகுது, அந்த வயசுல என்னென்ன பிரச்சனை எல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் கையில. உங்களுடைய கையை பாருங்கள், பார்த்து கெடுதல் நடக்க போகிறது என்றால் அதை திருத்தி கொள்ள முடியும். ஒரு சில பேரால திருத்த முடியாது. அது கர்மாவின் அடிப்படையில் நிறைய விஷயம் வந்திருக்கு, நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? உங்களுடைய கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.